வள்ளலார் ஜீவகாருண்யத்தை இரண்டாக வகைப்படுத்துகிறாரு. ஒன்று பரஜீவகாருண்யம், இன்னொன்று அபரஜீவகாருண்யம். பசியால் வாடிய உயிர்களுக்கு அன்னதானம் செய்கிறது, சில உயிர்கள் கொல்லப்படுவதிலிருந்து காப்பது, இது ரெண்டுமே பரஜீவகாருண்யத்தில் வரும். அபரஜீவகாருண்யன்றது என்னென்னா, நோயால் அவதிப்படும் உயிர்களை நம்மளால் இயன்ற உதவி செய்து அந்த நோயிலிருந்து அவங்களை நிவர்த்தி அடைய செய்கிறது. காம இச்சையால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்களை அதிலிருந்து விடுவித்து அவர்களை நல்வழிப்படுத்துவது, அவங்களோட பயத்தை நிவர்த்தி செய்கிறது, அவங்க வறுமையிலிருந்து மீள்றதுக்கு நம்மளால் இயன்ற உதவி செய்கிறது, பிற உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படும்னு நீங்கள் நாம் நினைச்சாலோ இல்லை அந்த உயிர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டாலோ அந்த ஆபத்திலிருந்து காப்பது, இதெல்லாம் அபரஜீவகாருண்யத்தில் வர்றது. இந்த அபரஜீவகாருண்யம் செஞ்சு வாழ்ந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் சில இன்பங்களும் நன்மைகளும் நிகழும்னு வள்ளலார் சொல்கிறாரு. இதே பரஜீவகாருண்யமான அன்னதானமும் பிற உயிர்கள் கொல்லப்படுவதை தடுத்தாலோ, இந்த பிறவியில் மட்டும் இல்லை எத்தனை பிறவி எடுத்தாலும் நிலையான இன்பம் நிலைச்சிருக்குன்னு வள்ளலார் சொல்கிறார். அதுதான் முக்தி இன்பம்னு வள்ளலார் சொல்கிறார்.